வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணியில் நடைபெற்று வரும் அணையா தீபம் போராட்டத்திற்கு கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் சென்ற வேளை அங்கிருந்து போராட்டக்காரர்களால் வெளியேற்றப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா தீபம் போராட்டம் மூன்றாவது நாளாகவும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு சென்றிருந்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் அங்கிருந்து போராட்டக்காரர்களால் வெளியேற்றப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானமும் போராட்டக்காரர்களால் வெளியேற்றப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையும் அதற்குள் வரும் மனித உரிமை ஆணையகமும் இலங்கையில் வாழும் ஈழத்தமிழ் மக்களை கைவிட்டு விட்டதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். யுத்தகால பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபை வடக்கிலிருந்து முன்னறிவித்தலின்றி வெளியேறி அங்கு சாட்சியம் இல்லாத யுத்தம் நடக்க ஏதுவாக அமைந்துவிட்டது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்த போதும் கொலையானோர், காணாமல் போனோர் தொடர்பில் பொறுப்பு கூறல் நடைபெறவில்லை. அரசியல் கைதிகள் பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்படவில்லை எனவும் இனப்பிரச்சினைக்கு இன்னமும் தீர்வு எட்டப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐநா உயர் ஸ்தானிகர் போல்கர் டார்கே சந்தித்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இது தொடர்பில் கலந்துரையாடினார். மேலும் ஈழத்தமிழ் உடன்பிறப்புகள் ஐநா சபை தங்களை கைவிட்டு விட்டதாக நினைப்பதாக சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஈழத்தமிழ் மக்களை கைவிட்டதை போன்று மலையக தமிழ் மக்களை கைவிட்டு விட வேண்டாம் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளில் உக்கிரமடைந்துள்ள மோதல் நிலைக்கு மத்தியில் பல்வேறு துறைகளின் ஊடாக இலங்கைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இது தொடர்பில் கருத்துரைத்தார். இஸ்ரேல், ஈரான் ஆகிய நாடுகளில் இலங்கை தொழிலாளர்கள் பணியாற்றுவதாகவும் அவர்கள் அனுப்பும் பணத்தில் சில தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என்றும் உலகின் எரிபொருள் விலை அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் தேயிலை உள்ளிட்ட பொருட்களை ஏற்றுமதி செய்யும் போது சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் ஆராய்ந்து பார்ப்பதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத், அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் அமைச்சர் ஜே கோடி குறித்த குழுவில் அங்கம் வகிப்பதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் வருகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இப்போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நல்லூர் கைலாச பிள்ளையார் ஆலய வீதியில் போராட்டம் நடைபெற்றுள்ளது. இலங்கை தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற இன அழிப்பு, செம்மணி, கொக்கத்தடுவாய் உள்ளிட்ட இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி விடயம், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளின் உயர் ஸ்தானிகர் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார். திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்ட அவர் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சந்தித்து கலந்துரையாடியதோடு அவர்களிடமிருந்து மகையர்களையும் பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகவின் பங்கேற்புடன் யாழ்ப்பாண மாவட்ட கடற்தொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ சமூகத்தினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது இந்திய மீனவர்களின் பிரச்சினை, சட்டவிரோத முறையை பயன்படுத்தி மீன்பிடித்தல், தென்னிலங்கை மீனவர்களின் பிரச்சினைகள், மீன்பிடிப்புக்கான இறங்கு துறைகளை புனரமைத்தல், மயிலிட்டி பருத்தித்துறை துறைமுகம் அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுத்தல் ஆகிய விடயங்கள் தொடர்பில் பிரதிநிதிகளின் கருத்துக்கள் பெறப்பட்டு கலந்துரையாடப்பட்டன. மீனவர்களுக்குரிய ஓய்வூதிய திட்டம் எதிர்வரும் ஜூலை முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது என்றும் கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், மயிலிட்டி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய போகின்றோம். நவீன திட்டங்களுக்குரிய அதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளன. நெடுந்தீவு பகுதியில் கடல் அரிப்பு அதிகரித்துள்ளது. அப்பகுதியில் கடல் அணைகளை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. மீனவர்களுக்குரிய ஓய்வூதியம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. ஜூலை முதலாம் தேதி முதல் அது அமலுக்கு வரும். இதற்கு மீனவர்களின் பங்களிப்பு அவசியம். மீனவர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகவே மாவட்டம் தோறும் அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக இக்கூட்டங்கள் நடைபெறும். மீனவர்களால் முன்வைக்கப்படும் கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும். பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும். எமது அமைச்சின் அனைத்து அதிகாரிகளும் பங்கேற்று வருகின்றன. எமது பிரதி அமைச்சர் கூட கலந்து கொண்டு வருகின்றார். எனவே இக்கூட்டம் நடைபெறும் முறை சிறப்பாக உள்ளது. காணி விடுவிக்கப்படும். அது விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. முப்பத்தி ஏழு வருடங்கள் திறக்கப்படாத வீதிகள் கூட தற்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றன. பாரிய தொழில்பேட்டையை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தொழில்பேட்டை மற்றும் விமான நிலையத்திற்கு தேவையான காணிகள் தவிர ஏனையவை நிச்சயம் விடுவிக்கப்படும். மயிலிட்டியை கைவிட்டு சென்ற மக்கள் இன்று போராடி வருகின்றனர். முப்பத்தி ஏழு வருடங்களாக அம்மக்களுக்கு உள்ள பிரச்சினை நிச்சயம் தீர்க்கப்படும் என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் ரத்ன கமகே, எதிர்வரும் காலங்களில் மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை அவர்கள் எழுத்து மூலமாக மாவட்ட அரசாங்க அதிபரின் ஊடாக திட்டமிடல் பணியாளர்களிடம், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு இணைப்பாளரிடமும் கையளிக்கலாம். அத்தோடு தடை செய்யப்பட்ட மீன்பிடிப்பை கட்டுப்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தில் வைத்து வடபகுதி கடற்படை தளபதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகளுடன் இது தொடர்பில் கதைத்துள்ளோம். வெகு விரைவில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மேலும் இவ்வாறான சட்டவிரோத செயலில் ஈடுபடும் நபர்களுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடாது என அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளதாகவும் அவ்வாறான செயல்களுக்கு அரசியல் தலையீடுகளும் இருக்காது எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இக்கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ரஜீவன், அமைச்சின் மேலதிக செயலாளர், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், பிரதேச செயலாளர்கள், கடலோர பாதுகாப்புத்துறை திணைக்களம், போலீசார், சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் பல முக்கிய கடற்தொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், அத்துடன் கடற்தொழில் அமைச்சின் கீழ் உள்ள இலங்கை கடற்தொழில் துறைமுக கூட்டுத்தாபனம், இலங்கை கடற்தொழில் கூட்டுத்தாபனம், நாரா நிறுவனம் மற்றும் நாக்டா நிறுவனம் ஆகியவற்றின் அதிகாரிகள் மற்றும் தலைவர்களும் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதிலும் அதிகரித்து வரும் குடும்ப வன்முறை சம்பவங்கள் குறித்து சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இந்த நிலையானது குடும்ப நல்வாழ்வு மற்றும் மன ஆரோக்கியத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துவதாக அவர்கள் எச்சரித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்திரம் குடும்ப வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட பன்னிராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு குடும்பங்களுக்கு ஆதரவு வழங்கப்பட்டதாக அரசாங்க தகவல் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் உதவி கோருபவர்களில் தொன்னூற்றி ஒரு சதவீதமானவர்கள் பெண்கள் எனவும் ஒன்பது சதவீதமானவர்கள் மட்டுமே ஆண்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் எதிர்வரும் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி தொடக்கம் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தினை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. நாட்டில் தற்பொழுது பரவி வரும் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களின் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கிலேயே இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் கிளீன் sri lanka செயலகம் இணைந்து இந்த வேலை திட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அன்றைய தினம் நோய் பரவலை தடுத்தல், நுளம்பு உற்பத்தியாகும் இடங்களை கண்டறிந்து அவற்றை அகற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த வேலை திட்டத்திற்கு சுகாதார அமைச்சு மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்கள், காவல்துறை, முப்படை உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரது ஆதரவை பெறுவதற்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் எதிர்காலத்தில் இந்த வேலை திட்டத்தினை ஆசிரியர் பயிற்சி கலாசாலை மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்களிலும் செயல்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரானின் அணுசக்தி திட்டம் பல ஆண்டுகள் பின்னடைவை சந்தித்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பின்னர் இஸ்ரேல் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவின் உளவுத்துறை அறிக்கை ஒன்று கசிந்ததை அடுத்து இஸ்ரேல் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இருப்பினும் நோட்டோ உச்சி மாநாட்டில் கருத்துரைத்த அமெரிக்கா பாதுகாப்பு செயலாளர் கசிந்த அந்த அறிக்கை குறைந்தளவான நம்பிக்கை அடிப்படையிலானது என தெரிவித்துள்ளார். இதனிடையே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் நீடிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனி இன்னும் போர் நிறுத்தத்தை அங்கீகரிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை ஈரானிய மூத்த அதிகாரிகள் மற்றும் ஈரான் ஜனாதிபதி ஆகியோர் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஈரானிய உயர் தலைவருக்கு பொதுவாக அரச விடயங்களில் இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் உள்ளது. எனவே ஈரானுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள முக்கிய தரப்புகள் போர் நிறுத்தம் குறித்து கமேனி எப்போதும் கருத்து தெரிவிப்பார் என்பதில் கவனம் செலுத்துகின்றன. இந்த நிலையில் போர் நிறுத்தம் குறித்து கமேனி இதுவரையில் எதுவும் கூறாமல் இருப்பது பல கேள்விகளை எழுப்பியுள்ளதாக சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அமெரிக்காவில் உள்ள இளம் பெண்கள் திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இளம் பெண்கள் தனித்து வாழ முடிவெடுத்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருப்தி அளிக்காத உறவுகளில் நீடிப்பதை விட தனித்து வாழ்வதை இளம் பெண்கள் விரும்புவதாக சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பெண்களுக்கு படிப்பு மற்றும் போதிய வருமானம் இருப்பதால் துணிந்து இம்முடிவை எடுப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த முடிவில் ஆண்கள் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை எனவும் அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் நாய் இறைச்சியை நுகர்வுக்காக விற்பனை செய்வதை தென்கொரியா தடை செய்துள்ளது. இதனுடன் தொடர்புடைய சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரையப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. நாய் இறைச்சி தொழிலில் ஈடுபடுபவர்கள் குறித்த தொழிலில் இருந்து வெளியேற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறித்த காலப்பகுதி போதாது என கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.